என்ன மக்களே, முடிச்சு விட்டா மக்களே, முடிச்சு விட்டா மக்களே. என்ன மக்களே, கேள்விப்பட்டாங்க பட்டீங்களா மக்களே? கேள்விப்பட்டீங்களா? வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. மக்களே அப்படியே லைக்கை போட்டுட்டு வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. டேய் டேய், லைக் அப்பு காசு கொடுத்துட்டியா? லைக் வந்துடுமா? கமெண்ட் வந்துடுமா? சரியா? ஒரு 1500 லைக்காவது வந்துடும், 2000 லைக்காவது வந்துடும். சரியா? அப்பதான் வியூ வரும். எல்லா டிஜிட்டல் மாஃபியா காசு கொடுத்துட்டியா? என்ன மக்களே புரியலையா? அதை விடுங்க. ஒரு பக்கம் கௌப்பி, இன்னொரு பக்கம் துபாய் மாமா. ஏன்டா இந்த மானக்கெட்ட பிழப்பு அப்படின்ற வார்த்தை கிடக்கு. சரி, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் சீசன் 9ஓட லோகோ வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா அந்த லோகோ சீசன் 7 லோகோவோட ஏதோ கதைகள் சொல்ற மாதிரி தான் தோணுது. சரிங்களா? அது சீசன் 7 லோகோ பார்க்கக்குள்ளேயே பெண் வந்து நமக்கு ஞாபகம் வருவாங்க, பெண்மை வந்து ஞாபகம் வரும். அது என்ன தெரியல, பார்த்தோன்னே தோணுச்சு. அதே மாதிரி தான் இங்க சீசன் 9ல சொல்லி வச்ச மாதிரி சீசன் 7ல வின்னர் வந்து ஃபீமேல் தான், அர்ச்சனா மேம் டைட்டில் அடிச்சாங்க. இங்க வந்து நம்ம முதலாவது ரிவ்யூல சொல்லியிருந்தோம், அந்த லோகோ வந்ததுக்கு அப்புறம் ஒரு வேளை ஃபீமேல் டைட்டில் வின்னரா இருக்குமா, ஆனா போட்டியாளர்கள் அப்படின்னு ஒரு ரூமர் வரைக்குள்ள ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ஸோட பேரே வரலையே அப்படின்னு தோணுச்சு. ஆனா இன்னைக்கு வந்திருக்கு பேரு. சரி, அது யாரு அப்படின்றத பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 9ஓட ஆபிஷியல் கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரி பேர். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து கமல்ஹாசன் அவர்கள் நடத்துற ஷோ இல்ல, மிஸ்டர் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் நடத்துற ஷோ. கிட்டத்தட்ட நாகார்ஜுனா சார் அவர்களுடைய ஸ்டைல தான் நம்மளுடைய மக்கள் செல்வன் வாத்தியார் Vijay Sethupathi அண்ணாவோட இது இருக்கும். அப்போ இந்த பெய்ட் மாஃபியா போன வாட்டி சௌந்தர்யாவுக்கு வந்து கௌப்பி அப்படின்றவர்கள் வந்து கௌப்பி, துபாய் மாமா இப்படியான நபர்கள் வந்து சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்றன்ற பேர்ல போட்டியாளர்கள் போன போட்டியாளர்களை பயங்கரமா அப்யூஸ் பண்ணாங்க. பொய்யெல்லாம் அடிச்சு விட்டானுங்க. தகுதியே இல்லாத ஒரு நபரை சப்போர்ட் பண்ணணும் என்பதற்காக பல தகுதியான நபர்கள் அந்த ஷோவை நடத்துகிற ஹோஸ்ட் Vijay Television இப்படியான விடயங்களை வந்து பண்ணாங்க. இங்க Vijay Sethupathi அண்ணா அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள் இல்லை. சரியா? இதெல்லாம் பார்த்துட்டு குறிப்பிட்ட நபர்களுக்கு சப்போர்ட் பண்றது, ஓட்டிங்ல பொய்யா ஓட்டிங்ல முதலாவது இருக்கிற நபர்களை மட்டும் வீக்கெண்ட்ல பாராட்டுறது, இந்த மாயை நம்புற நபர் Vijay Sethupathi அண்ணா இல்ல. ராணஃப வச்சு செஞ்சது போல, சௌந்தர்யாவை வச்சு செஞ்சது போல, எவன் எவன் தகுதி இல்லாம இந்த Paid reviewers, paid bots, paid like, social media paid மூலம் ஒண்ணுமே பண்ணாம தகுதி இல்லாம இருக்கிற நபர்கள் வெளியில் கொண்டாடப்படுவார்களா இருந்தா, போன சீசன் சௌந்தர்யா ராணவ் பண்ணது போல இந்த சீசன் அதை விட பயங்கரமான சம்பவங்கள் நடக்கும். சரிங்களா? அதை பற்றி இன்னொரு முக்கியமான விடயம், போட்டிக்கு போறவர்கள் பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா பல பேரோட பேர் வந்திருக்கு, அது நம்ம லீக் பண்ண வேண்டியவங்க லீக் பண்ணுவாங்க வித் கான்வர்சேஷனோட. ஓகே, சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும் அது என்ன மேட்டர் அப்படின்னு. அடுத்தது she is coming அப்படின்ற மாதிரி பட்டி தொட்டியெல்லாம் இந்த பொண்ணு தான், இந்த பொண்ணோட பிஜிஎம் தான். அப்படி ஒரு அடிக்ட் ஆயிருக்கு. ஆனால் எனக்கு ஹாப்பியாக இருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. என்ன மக்களே, வீடியோ போகலாமா? லைக் பண்ணிடுங்களா? ஓகே, ஸோ முதலாவது விடயம், பிக் பாஸ் சீசன் 9ஓட கான்டெஸ்டன்ட் அப்படின்னு ஒஃபிஷியல் இது வரைக்கும் ஒஃபிஷியல்னு சொல்ல முடியாது. ஆனால் இவங்கள்ட்ட வந்து விஜய் டிவியும் சரி பிக் பாஸ் டிவியும் சரி சீசன் 4ல இருந்து கேட்டுக்கொண்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போ இந்த சீசன் 9ல இவங்க வரலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஆடிஷன் வந்து இவங்களுக்கு போயிருக்கு அப்படி என்பதான். நக்ஷத்ரா நாகேஷ் மேம் அவர்கள் போன சீசன் நம்ம தீபக் அண்ணா வந்தாங்க. தமிழும் சரஸ்வதியும்ல இவங்க ரெண்டு பேரும் தான் ஹீரோ ஹீரோயின். தீபக் அண்ணா வந்தாங்க. ஸோ இப்போ இந்த சீசன்ல இவங்க வரலாம் அப்படி என்பது இப்போ ஒரு பெரிய வெப்சைட் சொல்லியிருக்கிற விடயம். கொஸ்டின் மார்க்கோட வர்றாங்க அப்படின்னு கிளிக் பண்ணல, வரலாம் அப்படின்றதான். ஏன்னா இது வரைக்கும் கன்ஃபார்ம்டான ஃபைனல் லிஸ்ட் வரல. ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு 6 மணி நேரங்களுக்கு முதல் தான் அந்த கன்ஃபார்ம் லிஸ்ட் வந்து வெளியில வரும். சரிங்களா? அதாவது இப்ப சாட்டர்டே ஈவினிங் வந்து ஷூட் எடுப்பாங்க EVP film சிட்டில. ஸோ அப்போ ஒரு லிஸ்ட் ஒன்று வரும். அப்போதான் மீடியாக்களுக்கு லீக் ஆகும் லிஸ்ட். அது வரைக்கும் வர்றது எல்லாமே கொஸ்டின் மார்க் தான். ஒன்று வந்து இன்னைக்கு வந்த பேர் வந்து நட்சத்திரா நாகேஷ் மேம் அவர்கள், இன்னொன்று வந்து குக்கு வித் கோமாளி டொலி அவர்கள். சரிங்களா? எனக்கு நட்சத்திரா நாகேஷ் மேம் அவர்கள் மீது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. She is a wonderful person. சரியா? She will be a strong contestant if she is in Bigg Boss season 9. பாப்போம் என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து முக்கியமான ஒரு விடயம் மக்களே, இந்த மாரிதாஸ் ஆன்சர்ஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஒருத்தர் இருக்கு. மாரிதாஸ் சார் அப்படின்னு ஒருத்தர். அவர் அழகா வந்து இந்த வியூ, இந்த மாஃபியா, அதாவது இந்த மாஃபியா வந்து ஒரு வீடியோக்கு வியூவை வந்து எப்படி எடுக்குது, லைக்கை வந்து எப்படி எடுக்குது, கொமெண்டை வந்து எப்படி எடுக்குது. நம்ம விஜய் அண்ணா அவர்கள் ஒரு படத்தோட மாநாடு நடத்தினார்ல, மாநாடா அரசியல் மாநாடு இருந்தாங்க, அது படத்தோட மாநாடு மாதிரி தான் இருந்தது. அப்ப அதுல எடுத்த வீடியோவை வந்து அவர் வந்து எப்படி லைக் எடுத்தாரு, வியூ எடுத்தாரு, கமெண்ட் எடுத்தாரு அப்படின்ற மாதிரி அவர் அழகா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. மாரிதாஸ் அவர்களுடைய சேனல்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும்.
இந்தியாவில் இருக்கிற அந்த டிஜிட்டல் லைக்கை கொடுக்குறவங்க, வியூ கொடுக்குறவங்களை தாண்டி பங்களாதேஷில் இருக்கிற அந்த டிஜிட்டல் இந்த தொழில் பண்றவங்கள்ட்ட காசை கொடுத்து இவங்களோட வீடியோக்களை ஷேர் பண்ண வச்சு ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ண வச்சு அதில் வந்து இஷ்டத்துக்கு போடுறது, மோடிக்கு எதிராக விஜய் வந்து விட்டார் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த ஒரு கூட்டத்தை வந்து காமிச்சு பொய் பொய்யா எழுதி விட்டு லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இப்படி வந்து ஈஸியா வந்து லைக் எடுத்துக்கலாம். அதுக்கு கோடிக்கணக்கில் அவர் காசு கொடுத்திருக்காரு, விஜய் தரப்புல இருந்து கொடுத்திருக்கு. அவர் அழகா சொல்லியிருக்கார் மாரிதாஸ் சார் அவர்கள். இது வந்து பெரிய அளவுல நடக்கிற பிசினஸ். அந்த விஜய் அவர்களுடைய இன்ஸ்டாகிராம்ல அவர் போட்ட வீடியோக்கு அந்த லைக்கை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 100 லைக்கை பாத்தீங்கன்னா தமிழ் பேர் எங்கடா இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு 100ல ஒரு 3-4 பேர் இருக்கும். அதுவும் உள்ளுக்குள்ள போய் பார்த்தா அதுவும் சிலது ஃபேக் ஐடியா இருக்கும். இப்போ ஒரு 3 மாசத்துக்கு மேல் 4 மாசத்துக்கு மேல் கிரியேட் பண்ணதா இருக்கும். ஸோ இதுதான் நடக்கிற விடயம் பெரிய அளவுல. அது கோடிக்கணக்கில் காசை கொடுத்து இந்த ஒரு நடுத்தர அளவுல சில பேர் வந்து பிக் பாஸ் டைம்ல பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம கௌப்பி, துபாய் மாமா அப்படியான நபர்கள் பண்றாங்க. சரிங்களா? கௌப்பி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வந்து என்ன மக்களே வீடியோ பார்க்க வந்துட்டீங்களா, லைக் பண்ணுங்க மக்களே அப்படின்ற மாதிரி மக்களை லைக் போடுற மாதிரி சொல்றது. ஆனா அண்ணா வந்து வீடியோ போடக்குள்ளேயே அந்த சீசன் ஆரம்பிக்குள்ள என்ன பண்ணுவாருன்னா ஒரு பேக்கேஜ் வாங்கி வச்சிருப்பாரு. அப்ப அவர் போடுற வீடியோக்கு கண்டிப்பா வந்து 1500 2500 அப்படின்ற மாதிரி லைக் வரும். அடே ஒரு 7 மில்லியன் 8 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற சேனலுக்கே அவ்வளவு லைக் வராது. ஒரு 1000 500 லைக்கே வந்து முக்கி கொண்டிருக்கும். ஸோ இங்க அண்ணா வந்து வீடியோ போட்டு ஒரு 2-3 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா, இல்ல அந்த ஒரு நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா லைக் 1500 2500 3500 4500 அப்படின்னு போகும், 1500 அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது காசு பேக்கேஜ் இல்ல. ஸோ அப்ப அதே மாதிரி வந்து வியூ வந்து அவங்க ஷேர் பண்ண ஷேர் பண்ண அந்த ஒரு டீம் ஒன்று இருக்குது, இதே பழக்கமா வச்சு நடத்துவங்க இருக்காங்க. அப்ப அன்னைக்கு மட்டும் 30,000 40,000 50,000 60,000 70,000 80,000 இவ்வளவு. ஏன் பிக் பாஸ் ஆரம்பிச்சோன்னு பாருங்க, அன்னைக்கு மட்டும் லட்சக்கணக்கில் வரும், இல்லாட்டா 90 80 கொடுக்குற காசு கேட்டது போல. சரியா? அப்ப அது இப்போ ரேட்டெல்லாம் ஏத்திட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்ப எப்படி அன்னைக்கு வந்து ஒரு 50,000 இருந்து ஒரு 70,000 80,000 என்ற மாதிரி வரும். லைக்கு வந்து ஒரு 4000 4000 4500 வர மாதிரி வரும். அதே மாதிரி கொமெண்ட்டும் 400 500 600ன்ற மாதிரி வரும். பார்க்க அப்படியே நம்ம ஏன்னா தமிழ் பொண்ணோட இது பேரு இது ஒன்று இருக்கும். அன்னைக்கு ஒரு அக்கா சொல்லிச்சு, தம்பி நான் பிக் பாஸ் பார்க்கறதுல என்னோட போட்டோ போட்டு இவனோட கொமெண்ட்டுக்குள்ள ஒருத்தர் கொமெண்ட் நான் பண்ணிருக்கேன் அப்படின்னு என்னோட ஃப்ரெண்டு வந்து எனக்கு மெசேஜ் அனுப்புறாங்க. என்னடி நீ வந்து தீவிர பிக் பாஸ் ரசிகையான்னு கேட்க, ஏண்டி இல்லை இந்த கமெண்ட் பண்ணிருக்கேன், அடியா நான் இதுல இல்லையே, அப்ப 2 வருஷத்துக்கு முதல்ல இருக்கீங்கன்னா ஃபேஸ்புக்ல இருந்து ஏதோ போட்டோ எடுத்து போட்டு இந்த மாஃபியா வந்து யூடியூப்ல இப்படி கமெண்ட் பண்ற மாதிரி பண்ணுது அப்படின்ற மாதிரி. சரி, இதை வந்து இவனுங்க ஏன் பண்றானுங்க அப்படின்னுக்குள்ள பொதுவா நார்மலாவே ஒரு 7 மில்லியன் 8 மில்லியன் இருக்கிற சேனலே பிக் பாஸை பத்தி பேசினா அது அந்த ஹை ஒரு சூட்டோட ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கக்குள்ள அந்த லீவ் வந்து லட்சத்துக்கு மேல போகும். இல்ல 60,000 80,000 90,000 வந்து ஒரு நாளைக்குள்ள வரும். மற்றபடி ஆரம்பிக்கக்குள்ள மில்லியன் கணக்குல இருக்கிற சேனலுக்கே வந்து 30,000 40,000 25,000 அப்படின்னு 7 மில்லியன் இருக்கு. செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம தமிழ்ல ஒரு இருக்கு ஒரு 4-5 சேனல் 7 மில்லியன் 8 மில்லியன் 9 மில்லியன்ல அவங்க போட்ட பிக் பாஸ் அப்டேட்டுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும் அவ்வளவுதான் வந்திருக்கும் அவங்களுக்கு. சரியா? லைக் வந்து பாத்தீங்கன்னா 1000 கூட தாண்டி இருக்காது, கமெண்டும் வந்து 100 கூட தாண்டி இருக்காது, ஆனா 50 கூட தாண்டி இருக்காது. ஸோ அப்ப அது வந்து ரியலா வாருது, ரியலா வாருது. ஆனா இங்க இப்ப யாரு நீ முதல்ல 10 படம் நடிச்சனியா? சரி, பிக் பாஸ் ரிவ்யூ நீ கரெக்டா பண்ணிருக்கியா? நீ சப்போர்ட் பண்ண 3 சீசன்ல கௌப்பி நீ சப்போர்ட் பண்ண எத்தனை பேர் வந்து வின் பண்ணிருக்காங்க? அசீம் அண்ணாக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணா அது அசீம் அண்ணா அவரோட உழைப்ப போட்டாரு. அதே நேரத்தில் அவருக்கு வெளியில சப்போர்ட் எல்லாம் பிஆர் வச்சு தான் போனாங்க. ஆனா அந்த மனிதனோட உழைப்பு கரெக்டா வெளியில கொண்டு போய் பேசப்பட்டு வின் பண்ணாரு. ஓகே, அதுக்கப்புறம் நீ சப்போர்ட் பண்ண ஏதாவது உருப்படியா நடந்திருக்கா? சரியான நபர்களுக்கு நீ சப்போர்ட் பண்ணிருக்கியா? பிரதீப்புக்கு அகைன்ஸ்டா வீடியோ போட்ட, அதுக்கப்புறம் முத்துக்குமரனுக்கு அகைன்ஸ்டா வந்து போட்ட, இந்த சௌந்தர்யான்ற நபரை கொண்டு போகணுன்றதுக்காக எல்லார பத்தியும் பை பையா பேசினேன். வர்ஷினி அவர்கள் கூட உன்னை பத்தி ட்விட்டர்ல அப்படி கிழிச்சு போட்டிருந்தாங்க. அப்போ நீ உன்னோட மக்களோட கருத்து வேறையா இருக்கு, உன்னோட கருத்து வேறையா இருக்கு. அப்போ உனக்கு எப்படி அப்படி இப்ப வரைக்கும் நீ வந்து பிக் பாஸ் சீசன் 9 நீ போடுறேன்னா உனக்கு மட்டும் 80,000 70,000 எல்லாத்துக்கும் பாருதுன்னா இதுதான் பேக்கேஜ் கொடுத்துட்டான். சரி, ஏன் வந்து இவனுக்கு இப்படி கொடுக்குறான் அப்படின்னுக்குள்ள இப்ப பாக்கிக்குள்ள இவனுக்கு ஒரு தோண்டு வேணும். இப்ப பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு பாக்கக்குள்ள ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள் number 1, always number 1, king is always கிங்ன்ற மாதிரி அவர். அப்போ இப்ப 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 பிக் பாஸ் ரிவ்யூ பண்றவங்கள இவனுக்கு இப்படி ஒன்று வரைக்குள்ள இந்த நாலேஜ் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இவரை வந்து ஓகே பிக் பாஸ் போடலாம், இல்லை அப்படின்னா இவருக்கு வேற வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படின்னு ஒண்ணு. இன்னொரு கூட்டம் இந்த பிக் பாஸ்க்கு போயிருப்பாங்கல்ல சௌந்தர்யாவை போல, அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? ஓகே அவனை அப்படி அவனை அப்படி அவனை அப்படி அப்படின்னு போட்டு அவருக்கு வந்து கொடுப்பாங்க. போன வாட்டி சௌந்தர்யா நிறைய நிறைய சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் வாங்கி போட்டு இப்ப அதெல்லாம் அவமானப்பட்டது தெரியுமே. ஒரு பக்கம் சௌந்தர்யா, இன்னொரு பக்கம் ராணவ், சேதுவனா வச்சே செஞ்சாரே. அப்ப இந்த கோஷ்டிகள் தான் சரியா? அப்ப இந்த கோஷ்டிகள் வந்து போற கண்டஸ்டன்ட் ஏமாத்தணும், மக்கள் சப்போர்ட் இருக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு, அப்ப அவங்க கிட்ட இருந்து வாங்கலாம் அப்படின்றதுக்காக பண்ணு. இன்னொன்னு வந்து இந்த சில பேருக்கு இது ஒரு சந்தோஷம் சரியா? அவங்களே சந்தோஷப்படுவாங்க வெளியில போய்க்குள்ள, இவன் பாத்தியா இவனுக்கு தான் பெரிய இது அப்படின்னு ஒரு அல்ப சந்தோஷம் அப்படின்றது. இதுக்காகவே இதுகள் வந்து இந்த வந்து பண்ணுது. அதே நேரத்துல யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ அதிகமாக லைக் வரைக்குள்ள அதுவும் வந்து ரெக்கமெண்டேஷன்ல போகும். ஸோ அதுக்காகவே இந்த பேக்கேஜை வந்து இவன் பண்றதெல்லாம் செயற்கை, இயற்கை இல்லை. இவன் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா துபாய் மாமா. அந்த மாமா என்ன பண்ணுவார் அப்படின்னா லைவ் வர்றேன் அப்படின்ற மாதிரி ட்விட்டர்ல போடுவாரு. ஆனா அதுவும் வந்து பாத்தீங்கன்னா லைவுக்கு முன்ன பேக்கேஜ் இருக்கு. இப்ப நம்ம ஒருத்தங்க லைவ் போடுறாங்கன்னா நம்ம ரியலா போய் பார்க்கறது வேற. ஆனா அங்க என்ன நடக்கும்னா அவருக்கு கௌரவ பிரச்சனையா என்ன பிரச்சனையான்னு எனக்கு தெரியல. என்ன அவர் போட்டாருன்னா ஒரு 100 பேர் 200 பேர் வந்தா கௌரவ பிரச்சனை அப்படின்ற மாதிரி. ஆனா அவர் பிக் பாஸ் ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணோம்னா 1500, 700, 800, 1000 அப்படின்ற மாதிரி வரும். அதுவும் பேக்கேஜ், அதுவும் வந்து சொல்லி வைக்கிறது. ஸோ இந்த டைம்ல நான் வந்து ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்கு நான் லைவ் போவேன். அப்ப லைவ் போவைக்குள்ள எனக்கு இவ்வளவு வியூ வேணும், லைக் வேணும் அப்படின்ற மாதிரி. அது வந்து ஒரு கௌரவ பிரச்சனை மாதிரி. ஏன்னா இதானே போலியா நடக்குது. படம் தியேட்டர்ல ஓடாது, ஆனா போஸ்டர்ல மட்டும் ஓடும். ஏன்னா கௌரவ பிரச்சனை. உண்மையாவே மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காது, காசு கொடுத்து வாங்கி வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த நடிகருக்கு அவ்வளவு மில்லியன் இது இருக்குன்னா எனக்கு இருக்குன்னு. அப்ப அப்படி பெரிய நடிகர்கள் பண்ற மாதிரி தான் இப்ப இவனுங்களும் பண்றானுங்க. போலி கௌரவம் ஒரு பக்கம், அதுக்காக. இன்னொன்னு வந்து இப்ப பிக் பாஸ்க்கு போறவங்களை ஏமாத்தலாம் இல்ல, நான் லைவ் போட்டா இத்தனை பேர் வருவானுங்க பாரு அப்படின்னு. அப்ப இது தெரியாம அவனுங்களும் காசை கொடுப்பானுங்க, இவங்களை நம்பி இருப்பானுங்க. சார் சார் நமக்காக பார்த்து பேசுங்க சார். அப்ப இது எத்தனை பேர் கால் பண்ணிருக்காங்களோ தெரியல, துபாய் மாமாக்கு இல்ல கௌபிக்கு. இதுதான்டாப்பா நடக்குது. சரி, இவங்களால இவங்களுக்கு ஒரு அந்த ஒரு போலி சுகம் ஒண்ணு, இல்ல காசு ஒண்ணு, இல்ல இதை பார்த்துட்டு வேற சேனல் ஏதாவது உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கும், இவங்களுக்கு ஒரு லாபம் ஒண்ணு வரும். அதே நேரத்துல இந்த பேக்கேஜ்ல லைக் வர்றபடியா யூடியூப் வந்து கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணும், கொஞ்சம் தான் சரியா. அப்ப பிக் பாஸ்க்குள்ள போறவங்களுக்கு இதனால என்ன பிரயோசனம்? ஒரு பிரயோசனம் இல்லை. ஏன்னா இவங்களோட வீடியோக்களை பாக்குறதே பிக் பாஸ்னா தமிழ்னா என்னென்ன தெரியாதவன் தான் பார்த்துட்டு லைக்கை போட்டுட்டு போவான், கொமெண்ட்டை வந்து போட்டுட்டு போவான். அவன் அந்த தமிழே தெரியாதவங்களோட குரூப்ல தான் அவன் வந்து ஷேர் பண்ணுவான். அப்ப அவனுங்க எப்படிடா அப்ப அவங்களுக்கு ஹாஸ்டல்ல வந்து ஓட் போடுவாங்க? அது இந்தியாவில இல்லாம இப்ப வேற வேற நாடுகள்ல இருந்தெல்லாம் இப்படி ப்ரொமோஷன் ஒர்க் பண்ணி நடக்குது. ஹாஸ்டலுக்குள்ள இந்தியாவில இருக்கவங்க மட்டும்தான் ஓட் போட முடியும். அப்ப உங்களுக்கு இங்க பிக் பாஸ் பாக்குற தமிழ் மக்கள்கிட்ட இருந்த ஆதரவும் கிடைக்காது, ஓட்டும் கிடைக்காது. அப்போ உங்களுக்கு என்ன லாபம் இருக்கு கொடுக்குற காசுல? அதனாலதான் அவங்க சப்போர்ட் பண்ற யாருமே பிக் பாஸ் சீசன்ல டைட்டில் வின் பண்றதும் இல்ல, வெளியில வந்ததுக்கு அப்புறம் வாய்ப்புகளும் இல்ல. சௌந்தர்யா அந்த அம்மா இப்ப எங்க இருக்காங்க? 2 படம் அப்படின்னு அவங்களோட லவ்வரா போட்டாரு. எங்க இருக்கு 2 படம்? எங்க இருக்கு 2 படம்? மாயா என்ன ஆனாங்க? பூர்ணிமா என்ன ஆனாங்க? எங்க எங்க போய் தர்றது? சிவன் கணேசன் எங்க? இதுதான் அந்த ஃபேக்கா ஒருத்தருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிக்குள்ள இப்படியான டிஜிட்டல் மாஃபியா மூலம் சப்போர்ட் பண்ண நபர்கள் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப உங்களுக்கு சப்போர்ட் பண்ற பேர்ல அந்த ஒரு 100 நாள் அவனுங்க வந்து ஓகே, அவனுங்க வந்து ஒரு போலியான ஒரு பேரு, அதுக்கப்புறம் இப்படி இதுன்னு கிடைச்சிடும். அடுத்த சீசனுக்கு சில முட்டாள்கள், ஓ இவனுக்கு இவ்வளவு வியூவர் போட்டு அவன்கிட்ட காசை கொடுப்பாங்க. ஆனா உங்களுக்கு உள்ளுக்குள்ள போறவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. வெளியில வந்ததுக்கு அப்புறம் இதே மாதிரி இன்னொருத்தனுக்கு செலவு பண்ணணும். போற போஸ்ட்டுக்கு லைக் பண்ணு, இதை பண்ணு, சௌந்தர்யா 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 அப்படின்னு கூப்பிட்டு திரும்ப நீங்க காசு கொடுக்கணும். அவ்வளவுதான். இவ இப்படியான நபர்கள்லாம் கிருமிகள், கேன்சர் மாதிரி பிக் பாஸ் போன்ற ஷோக்கு இப்படியான நபர்களால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன்டா இந்த மானம் கெட்ட பொழப்பு உங்களுக்கெல்லாம்?
வேற வேலை பார்க்கலாம்டா, டோர்ச் எடுத்துட்டு போயிட்டு. சரி, ஸோ இதுதான் நடக்குது மக்களே, சரிங்களா? ஸோ இப்போ இப்படியான நபர்களோட இதை வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் ப்ரீவியஸ் சீசன் உங்களுக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு. அப்போ ஒழுங்கா மக்களோட கருத்துக்களை பேசியிருந்தாங்கன்னா அந்த நபர்கள் டைட்டில் வின் பண்ணியிருப்பாங்க. என்னோட வீடியோக்களை பாரு, நான் 7 சீசன் 5 வருஷம் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். நான் முதல் நாள் ஆர்டர் பேர் சொன்னா அவங்களாம் டைட்டில் அடிச்சிருக்காங்க. பிக் பாஸ் மட்டும் இல்லை, வேற எந்த ஷோவா இருந்தாலும் அந்த அளவுக்கு என் கருத்து மக்களோட கணிப்பும் கரெக்டா இருந்திருக்கு. ஸோ அப்போ அதுதான் ரியல். இது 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 வந்து ஒண்ணுமே இல்லை. நான் சொல்ல வந்தது பிக் பாஸுக்குள்ள போற போட்டியாளர்கள் கவனத்திற்குத்தான், சரிங்களா? அதுவும் இப்படியான நபர்களை, இந்த போலியா தங்களை ஒரு பெரிய ஆட்கள் மாதிரி காமிக்கிற நபர்களை யார் யார் நாடுவார்கள் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப பிரியங்கா மேம் அவர்கள், தீபக் அண்ணா, ஈவன் இப்ப சீசன் 9க்கு நட்சத்திர நாகேஷ் அப்படின்னா அவங்கள கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு இதுல வந்திருப்பாங்க, அவங்களுக்கான ஒரு ஃபேன்ஸ் இருக்கு. அப்ப அவங்க அந்த உண்மையை நம்பி போவாங்க. அதே நேரத்துல இப்ப கஷ்டப்பட்டு வர்றவங்க முத்துக்குமரன் அவர்களை போல, பிரதீப் ஆண்டனி அண்ணா அவர்களை போல, இப்படியான நபர்கள் வரைக்கும் அவங்களும் இவங்களை கண்டுக்க மாட்டாங்க. ஆனா இந்த உடம்ப காமிச்சு ஃபேமஸ் ஆனவங்க, அரைகுறை ஆடையை போட்டு ஃபேமஸ் ஆனவங்க, இல்ல அப்படின்னா அப்பங்காசு நிறைய இருக்கும், ஃபேமஸ் ஆனது எப்படின்னு தெரியாம இருக்கும், இல்ல அம்மாவோட சப்போர்ட் இருக்கும், அப்பாவோட சப்போர்ட் இருக்கும், டிவியில வேலை செய்யறவங்களோட சப்போர்ட் இருக்கும், அப்ப மக்களோட சப்போர்ட் இருக்காது. அப்ப அப்படியான நபர்களுக்கு தான் இப்படியான நபர்கள் தேவை. இப்படியான நபர்கள் இப்படியான நபர்கள்லாம் குறி வைப்பாங்க, சரிங்களா? இந்த சீசனை கேள்விப்பட்டேன், நிறைய பேர் ரெடியா இருக்காங்க கொட்டி கொடுக்குறதுக்கு இப்படியான நபர்களுக்கு அப்படின்னு. உங்களுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இது வந்து கமல்ஹாசன் அவர்கள் நடத்துற ஷோ இல்ல, மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் நடத்துற ஷோ. எவன் எவன் இப்படி போலியா போன வாட்டி சௌந்தர்யா ராணப் அவர்கள் பண்ணது போல அதே நபர்கள்ட்ட கால் போய் வாட்ஸ்அப்ல மெசேஜஸ் போய் டீலிங் பேசப்பட்டதோ இல்ல டீலிங் பேசப்படலாம், எனக்கு இப்படியான நபர்கள் தெரியும்னு அப்படியான ஐடியால இருக்கு அப்படி பண்ணிருக்கீங்களோ, ராணப்புக்கு நடந்தது சௌந்தர்யாவுக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கும். சௌந்தர்யா எல்லாமே வந்து எப்பயோ வெளியில போக வேண்டிய நபர், அது வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய காதுல கொஞ்சம் லேட்டா போனபடியா தப்பிட்டாங்க. ஆனா இந்த வாட்டி அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, சரிங்களா? ராணப்புக்கு நடந்ததுதான் நடக்கும். ஸோ உங்களை நம்பி போங்க. நீங்க பிஆர் வைக்கிறதுல தப்பு இல்லை, ஆனா நீங்க ஏதாவது உருப்படியா பண்ணணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற சேரு மேசை அது போல அவங்க இருந்து போட்டு ஒரு ஒரு பின்னுக்கு முதுகுல பேசி போட்டு நீங்க மாசு இது மாசு அப்படின்னா எல்லாருமே நான் அறிவில்லாத மக்களா? நேர்மையா இருக்கிறவங்களுக்கு கோவம் வருமா வராதா? ஸோ அப்ப அதனால பிஆர் வைக்கிறதுன்னா நீங்க என்னத்தை பண்றீங்க, உங்களுக்கு என்ன துறவு நடக்குது, அதை யார் சரியா பேசுவாங்களோ அப்படியான நபர்களை வைங்க. இல்ல அப்படின்னா முத்துக்குமரன் அவர்களை போல பிரதீப் ஆண்டனி அவர்களை போல நீங்க உங்களை நம்பி போங்க. உங்களோட உண்மை மக்கள் உங்களை கொண்டாட வைக்கும். அவ்வளவுதான் மேட்டரு, சரிங்களா? இந்த கௌப்பி, துபாய் மாமா இப்படியான நபர்களால் தான் அந்த ரியாலிட்டி நாசமா போகுது. எப்பயுமே என்னோட இது உண்மையா பேசுறது பேசியிருக்கேன், அவ்வளவுதான் matter. So Bigg Boss season 9 கண்டிப்பா எப்படி இது வரைக்கும் டைட்டில் வின் பண்ணவங்க தகுதியான நபர்கள் தான் வின் பண்ணியிருக்காங்க, சரிங்களா?
போன வாட்டி அவ்வளோ fake paid bots, paid setup இதெல்லாம் செட் பண்ணிட்டு போனேன். சௌந்தர்யாவின் பொய்யை முறியடிச்சு முத்துக்குமரன் எப்படி டைட்டில் வின் பண்ணாரோ அதே போல இந்த சீசன் 9லும் நேர்மையான நபர் தான் வின் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுல எந்த டவுட்டுமே வேணாம். ஆனா நான் இந்த வீடியோ போட காரணம், நீங்க கொடுக்குறீங்கல்ல அந்த காசு பெய்ட் மீடியாக்கு, எனக்கு சப்போர்ட் பண்ண, இதை சப்போர்ட் பண்ணு, அதை வந்து காசு இல்லாதவங்க, சாப்பாடு இல்லாதவங்க, முதியோர் எல்லாம், குழந்தைகள் எல்லாம் அதுக்கு கொடுத்துட்டு போனீங்கன்னா அந்த புண்ணியமாவது உங்களை பிக் பாஸ் நான் நல்லா வச்சிருக்கும், வெளியில வந்தோன்னா வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? இல்ல இப்படி போனீங்கன்னா மாயாவை போல, பூர்ணிமாவை போல, சௌந்தர்யாவை போல தான் தலைமறைவா தான் இருக்கணும். Vijay TV ஷோல மட்டும்தான் ஏதாவது கிடைக்கும். நன்றி.